Hello viewers, this video sponsored by SBO School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வாழ்க்கையில் நாம் என்ன வேலையா செய்தாலும் அதை சிறப்பாக செய்வதுதான் நம்மை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. நீ எந்த நிலையிலிருந்தாலும் பரவாயில்லை. ஒரு மாணவன், ஒரு சிப்பாய், ஒரு டிரைவர், ஒரு தொழிலாளி அல்லது ஒரு பெரிய அதிகாரி, உன் பணியை முடிந்தவரை சிறப்பாகச் செய். பலருக்கு வேலைன்னா ஒரு கடமை மாதிரி தான் தோணும். சம்பளம் வந்தா போதும், அப்படியே நாளை முடிந்தால் போதும் என்று நினைக்கும் மைண்ட் செட்டு தான் வளர்ச்சிக்கு பெரிய தடை. ஆனா நீ உன் வேலையில உன்னுடைய இதயத்தையும் ஆர்வத்தையும் கலந்து பயணிச்சா அதுதான் உன்னை உயர்த்தும் உண்மையான காரணம். நீ செய்த வேலையை குறைத்து நினைக்காதே. ஒவ்வொரு வேலைக்கும் மதிப்பு இருக்கு. ஒரு சிப்பாய் தன் நாட்டை காக்கிறான், ஒரு ஆசிரியர் மாணவனை காக்கிறான், ஒரு மருத்துவர் உயிரை காக்கிறான். யாருடைய பணியும் சிறியது கிடையாது. அதை சிறப்பாகச் செய்வதுதான் பெரியது. சிறப்பாகச் செய் என்றால் என்ன? அது ஒரு முடிவல்ல, அது ஒரு மனநிலை. தினமும் உன்னால் முடிந்த சிறந்ததைச் செய்யும் முயற்சி. ஒரு தச்சன் மரத்துல கலை படைக்கிறான், ஒரு இராணுவ வீரன் நாட்டுக்காக உயிரை அர்ப்பணிக்கிறான், ஒரு தாய்மார் வீட்டை சுத்தமாக வைத்திருப்பாள். இதெல்லாம் டெடிகேஷன் ஆனா செய்கிறாங்க. அதே மாதிரி நீ உன் பணி என்னவோ அதுல 100% மனதோடு ஈடுபடு. உண்மையில சொல்லணும்னா சிறப்பாகச் செய்கிற ஒருத்தன் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டான். ஏன்னா அவன் தோல்வியையும் ஒரு பாடமாக பார்க்கிறான். ஒரு நாள் அவனுடைய முயற்சி அவனை வெற்றிக்கு கொண்டு போகும். நீ இன்று ஒரு சிறிய நிலையில இருக்கலாம், ஆனா நாளை அந்த டெடிகேஷன் உன்னை பெரிய உயரத்துக்கு கொண்டு போயிடும். நினைச்சுக்கோ, தொடர்ச்சியான சிறப்பே வெற்றியின் ரகசியம். சில பேருக்கு சொல்லணும், வெற்றி வந்துவிட்டால்தான் நாம சிறப்பாக செய்வோம் என்று நினைக்காதீங்க. முதலில் சிறப்பாகச் செய், வெற்றி தானாக வந்து சேரும்.
முடிவாக சொல்ல வேண்டியது என்னன்னா, உன் பணி எதுவாக இருந்தாலும் அதை மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும்படி செய். உன் பெயரை நினைக்கும்போது அவன் தனது வேலையைச் சிறப்பாகச் செய்தவன் என்று சொல்லணும். அதுதான் வாழ்க்கையின் உண்மையான வெற்றி. உன் பணியை முடிந்தவரை சிறப்பாகச் செய். அது உன் குணத்தையும் உன் வாழ்க்கையையும் மாற்றும்.